வணக்கம் மக்களே. முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்ப நம்ம பதிவுக்குள்ள போயிடலாமா? நம்மளுடைய சேனலை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பார்த்துடுங்க. ஏன்னா மக்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள்லாம் நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கு அப்படின்றத தினமும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அதனால நீங்க கண்டிப்பா சாப்பிடலாம் மக்களே. சில தாவரங்கள்ல ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் மனிதர்களுக்கு உணவா பயன்படுத்த கரெக்டா இருக்கும். மற்ற சில தாவரங்கள்ல அதன் காய்கள், இலை, பிசின், பூக்கள் போன்ற அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்ததா இருக்குதுங்க. அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவ மூலிகை மரமாகவே நமக்கு கிடைக்கிறப்போ அதை நம்ம சாப்பிடாம இருந்தா நல்லதா சொல்லுங்க. அதனால இந்த முருங்கைக்கீரையை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிறதுனால உங்களுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவ மூலிகை மரமா இது நமக்கு கிடைக்குது. அந்த முருங்கை மரத்தின் இலைகள் முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்றோம். இந்த முருங்கை இலைகள் இல்லைன்னா முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னன்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு டீஸ்பூன் முருங்கை பவுடரை நீங்க தினமும் தண்ணீர்ல குடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்பவே நல்லது, ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஏன்னா ஒரு டீஸ்பூன் அளவு நீங்க ஏதாவது ஒரு இடத்துல நீங்க யூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பா உங்களுடைய உடலுக்கு ஒரு ஊட்டச்சத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் முருங்கைக்கீரையெல்லாம் கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். மனிதர்களுக்கு டே டு டே லைஃப்ல வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில ஒன்று மலச்சிக்கல். அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவை அடுத்த நாள் காலையில கழிவுகளா நம்மளுடைய உடல் வெளியேற்றினாதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஒரு சிலருக்கு உடல்ல நீர் வற்றி உடல் உஷ்ணம் அடைந்து என்ன பிரச்சனை வருது, மலச்சிக்கல் ஏற்பட்டுருது. இப்படிப்பட்டவங்க முருங்கைக்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை ஓடோடி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மலச்சிக்கல் அப்படின்னு இனிமேல் கஷ்டப்படுறதை விட்டுட்டு நீங்க முருங்கைக்கீரையை கண்டினியூஸா எடுத்துக்க பாருங்க, உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப வயதானவர்களுக்கு தான் கை கால் வலி மூட்டு வலி வருதுன்னா சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாரும் கொஞ்ச தூரம் நடந்துட்டாவே அம்மா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டுருச்சு. இதற்கெல்லாம் ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இம்யூனிட்டி பவரும் கிடையாது, நம்ம தேவையான உணவை எடுத்துக்கிறதும் கிடையாது. அட் the same time நமக்கு பவர் கிடைக்கணும், அதே மாதிரி நம்ம ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும் அப்படின்னா முருங்கைக்கீரை தான் முதல் விஷயமா சொல்றாங்க.
உடல்ல வாத பித்த பிரச்சனைகள், கை கால் வலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்பில் வந்து ஈடுபட்ட சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வருவது ரொம்ப சாதாரணம். இத்தகைய பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் முருங்கை இலைகளை உருவி அதன் காம்புகளை நீக்கிவிட்டு அந்த முருங்கை இலைகளை சேர்த்து மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தா கை கால் உடம்புல வலிகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கை கால் வலி இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் உடனுக்குடன் வந்து இந்த ஒரு முருங்கை இலையை தேடி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்தும் கிடைக்குது. உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முறையில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன வரும்? நமக்கு வந்து குழந்தை பிறப்பதில் தடை ஏற்படும். தற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்தில்லாத மற்றும் கலப்படம் நிறைந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் சாப்பிட்றதுனால மலட்டுத்தன்மை பிரச்சனை அதிகரித்து காணப்படுது. ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் முருங்கை இலைகளை வேக வைத்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மலட்டுத்தன்மை குறைபாடு நீங்கி குழந்தை பிறக்க வழி வந்து செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பாயிண்ட்டு. ஸோ இரும்பு சத்து வந்து நிறைய விஷயத்தில் காணப்படுது. குறிப்பாக முருங்கைக்கீரை வந்து இரும்பு சத்துக்கு பெயர் போனது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடி நிறைய கீரை வகைகள் இருந்தாலும் இந்த ஒரு முருங்கைக்கீரையில் எண்ணில் அடங்க ஊட்டச்சத்து இருக்குன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் முருங்கைக்கீரையை நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லைனா டெய்லி கூட எடுத்துக்கலாம், no problem at all. So தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்க எடுத்துக்க தான் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா குறைஞ்சி உடல் வந்து ஆரோக்கியம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன சொன்னால் இரத்த சோகை. ரத்தத்தில் வெள்ளை ரத்த அணுக்கள் குறையும் போது இரத்த சோகை ஏற்படுது. பெரியவர்களை விட இந்த குறைபாடு குழந்தைகளே வந்து அதிகமாக பாதிக்குது அப்படின்னு வந்து இப்போ நிறைய ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு சிறந்த நிவாரணியாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்கீரை இருக்குதுங்க. ஸோ முருங்கை இலைகளை நெய்யில் வதக்கி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை உள்ளவர்களுடைய உடம்புல ரத்தம் வந்து அதிகரிக்கும். ஸோ வந்து உங்களுடைய உடலில் வந்து இவ்வளோ ரத்தம் வந்து இருக்கணும், இவ்வளோ ரத்தம் வந்து ஆண்களுக்கும், இவ்வளோ வந்து வெள்ளை ரத்த தட்டுகளாக இருக்கட்டும், சிவப்பு ரத்த அணுக்களாக இருக்கட்டும், எல்லாமே இவ்வளோ இருக்கணும் இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு வந்து பர்டிகுலராக ஒன்று சொல்லுவாங்க. அவ்வளோ இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும், எல்லா பாட்டும் அதோட வேலையை செய்யும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அடிக்கடி பிரச்சனை வர்றது, மூட்டு வலி, கால் வலி, ரத்தம் இல்லை, இந்த மாதிரி நிறையவே வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரத்த சோகை பிரச்சனைகளுக்கும் ரத்தம் வந்து அதிகரிக்கிறதுக்கும் முருங்கைக்கீரையை நீங்கள் தவறாமல் வாரத்திற்கு ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவை நம்ம மென்று சாப்பிடவும் உணவை செரிமானம் செய்வதிலும் பற்களுடைய செயல்பாடுகள் இன்றியமையாததாக இருக்குதுங்க. அத்தகைய பற்கள் உறுதியாக இருக்க வேண்டியதும் அவசியம் தானே. ஏன்னா பற்கள் இருந்தால் தான் நம்மளால சாப்பிட முடியும். அடுத்த வேளை சாப்பாடே வந்து நம்மளுடைய பல்லை நம்பி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நம்ம பல்லு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால சாப்பிட முடியும். அத்தகைய பற்கள் உறுதியாக இருக்கணும் அப்படின்னா முருங்கைக்கீரையை அடிக்கடி வந்து சாப்பிடுபவர்களுக்கு பற்கள் வந்து உறுதியாகும், ஈறுகள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்கள் போன்றவையும் வந்து இதை நீக்கிடும். அதனால கண்டிப்பா பல் வந்து உறுதியா இருக்கணும், பல் வலி அடிக்கடி ஏற்படக்கூடாது, இரும்பு சத்து இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா நமது ரத்தத்துல நோய் எதிர்ப்பு திறன் அதிகமும் வந்து பாத்தீங்கன்னா அதிகம் உருவாகவும், காயப்படும் காலத்துல ரத்தம் வேகமாக உறையவும், ரத்தத்துல ஈமோகுளோபினுடைய அளவு வந்து அதிகரிக்கவும், இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் நம்மளுடைய உடம்புல இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இரும்பு சத்து இன்றி அமையாததா இருக்குது. ஸோ வந்து ஹையன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு கீரையை கண்டிப்பாக குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் பக்குவம் செய்து சாப்பிட்டு வர கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்கும். இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தினம்தோறும் பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். ஒரே ஒரு டிப் என்னன்னா, தினமும் முருங்கைக்கீரையை ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க, இதுவே போதும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. இது போன்ற நிறைய தகவல்களை தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமா இருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.